எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் என்ஜிஆர் சாலை தினசரி மார்க்கெட் பகுதியில் சாலையோர தள்ளுவண்டி கடைகள் மற்றும் சாலையோரத்தில் தெரு வியாபாரம் செய்யும் வியாபாரிகளை அப்புறப்படுத்த நகராட்சி ஊழியர்கள் வருகை தந்து வாகனங்களை நகராட்சிக்கு எடுத்துச் செல்ல முயற்சித்தனர். அப்போது ஆவேசமடைந்த பெண்கள், வியாபாரிகள் என பலரும் எம்ஜிஆர் சாலையை மறியலில் ஈடுபடுத்தி பரபரப்பை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து விரைந்து வந்த பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு சமாதானம் செய்து தற்காலிகமாக கலைத்து விட்டனர். மேலும் தினசரி மார்க்கெட் வணிக வளாக கடைகள் என மாதாந்திரம் நகராட்சிக்கு 20,000, 25,000 வரை வாடகை செலுத்தி இந்த வியாபாரிகள் பல்லடம் எம்ஜிஆர் சாலை மற்றும் வணிக வளாகத்தில் வியாபாரம் செய்து வரும் நிலையில் தள்ளுவண்டி வியாபாரிகள் எந்த ஒரு கட்டணமும் இன்றி வியாபாரம் செய்து செல்வதால் வணிக வளாகத்தில் கடை நடத்தும் வியாபாரிகள் வாடகை கட்ட சிரமப்படுவதாக புகார் தெரிவித்து வரும் நிலையில் தற்போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இந்த போராட்டமானது நடைபெற்றுள்ளது.
அண்ணா.
அப்புறம் லோன் தராங்க. லோன் எதை வச்சு கட்டுறது? வியாபாரம் பார்த்தா தானே கட்ட முடியும்.
லோனும் எடுத்து கட்டுனேன்.